வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் பிறக்க இருக்கக்கூடிய புத்தாண்டு, அதாவது 2024ஆம் ஆண்டானது சிறப்பாக அமைய இந்த வருடம் முழுவதுமே தடையில்லாத ஒரு பணவரவு ஏற்பட எந்த 3 சக்தி வாய்ந்த பரிகாரங்களை நாம் செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். வருடம் முழுவதுமே தடையில்லாத ஒரு பண வரவு ஏற்பட நாளைய தினத்தில் உங்களுடைய பூஜை அறையில் எந்த தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும், பண வசியமானது ஏற்பட உங்களுடைய மணி பர்சுகளில் எந்த 3 பொருட்களை வைக்க வேண்டும், நாளைய தினத்தில் எந்த 2 சக்தி வாய்ந்த மந்திரத்தை படித்து வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் நாளைய தினம் மாலை நேரத்தில் உங்கள் வீடுகளில் நீங்கள் செய்யலாம், அல்லது செவ்வாய்க்கிழமை என்று செய்யலாம், அல்லது இந்த வருடத்துடைய முதல் வெள்ளிக்கிழமை என்று இந்த பரிகாரத்தை செய்து கொள்வது நல்லது. நாளைய தினம் கட்டாயம் பெருமாள் கோவில் அல்லது சிவபெருமானுடைய கோவிலுக்கு சென்று நெய் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். பெருமாள் கோவிலுக்கு செல்வதாக இருந்தால் துளசி மாலையை சாற்றி வழிபாடு செய்ய வேண்டும். சிவபெருமானுடைய கோவிலுக்கு செல்வதாக இருந்தால் வில்வ இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். நாளைய தினம் முடிந்தவர்கள் குலதெய்வ கோவிலுக்கு சென்று தேங்காய், வெற்றிலை, பாக்கு, பூ, பழங்களை வைத்து நெய் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது இன்னும் விசேஷமான பலன்களை தரக்கூடியது. நாளைய தினத்தில் மாலை நேரத்தில் விநாயகர் பெருமானுடைய திருவுருவப் படம் அல்லது சிவபெருமானுடைய திருவுருவப் படத்துக்கு முன்பாக ஒரு மண் அகல் விளக்கில் தூய்மையான பசும் நெய்யை விட்டு நீங்கள் தாமரை தண்டு திரியை கொண்டு தீபம் ஏற்றுவது மிகவும் விசேஷமானது. அல்லது பஞ்சு திரியை கொண்டு நீங்கள் தீபம் ஏற்றலாம். அந்த தீபத்தில் 5 டைமண்ட் கற்கண்டுகளை சேர்த்து நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து இந்த 2 மந்திரங்களை படித்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். முதல் மந்திரமானது முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானுடைய பீஜ மந்திரத்தில் இருந்து எடுக்கப்பட்ட ஒரு மந்திரம். ஓம் கங் கணபதையே நமக, ஓம் கங் கணபதையே நமக. இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி விநாயகர் பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். விநாயகர் பெருமானுடைய இந்த பீஜ மந்திரத்தை நாளைய தினத்தில் குறைந்தபட்சம் 108 முறை சொல்லி விநாயகரை நீங்கள் வழிபாடு செய்வது காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி காரிய வெற்றியை தரக்கூடியது, வீட்டுக்கு சுபிக்ஷத்தையும் ஐஸ்வர்யத்தையும் தரக்கூடியது. இரண்டாவது மந்திரமானது சிவபெருமானுடைய மந்திரம் ஓம் ருத்ராய நமக, ஓம் ருத்ராய நமக. இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி நீங்கள் சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். இந்த 2 மந்திரங்களுமே மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரங்களை படித்து நீங்கள் இறை வழிபாட்டை செய்வது அற்புதமான பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடியது, நினைத்த காரியத்தை நிறைவேற்றி தரக்கூடியது, உடல் உபாதைகளை நீக்கி நல்ல ஆரோக்கியத்தை தரக்கூடியது, தீராத கடன் பிரச்சனையை நீக்கக்கூடியது, இந்த வருடம் முழுவதுமே தடையில்லாத ஒரு பண வரவை தரக்கூடியது, நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் தீர்க்க ஆயுளையும் தரக்கூடியது. இந்த வருடம் முழுவதும் பணத்தடை இல்லாமல் பண வசியமானது ஏற்பட பூஜை அறையில் இந்த 3 பொருட்களை ஒன்றாக சேர்த்து வைத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அதற்கு பிறகு உங்களுடைய மணி பர்சுகளில் இந்த 3 பொருட்களை ஒன்றாக நீங்கள் வைக்கும் பொழுது பணத்தடை என்பது இருக்காது, நல்ல ஒரு பண வரவு என்பது இருக்கும், பண வசியமானது உண்டாகும். பூஜை அறையில் நீங்கள் வைக்க வேண்டிய அந்த 3 பொருளானது 5 லவங்கம், 5 ஏலக்காய், சிறிதளவு பச்சை கற்பூரம். இந்த 3 பொருளை நாளைய தினத்தில் ஒன்றாக பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்த பிறகு இந்த 3 பொருளையுமே ஒன்றாக சேர்த்து உங்களுடைய மணி பர்சுகள் அல்லது பணம் வைக்கக்கூடிய இடங்களில், கல்லா பெட்டிகளில், உங்களுடைய கேஷ் பாக்ஸில் நீங்கள் வைக்கும் பொழுது இந்த வருடம் முழுவதுமே பணவரவு என்பது சிறப்பாக இருக்கும். நைவேத்தியமாக ஏதாவது ஒரு இனிப்பு வகை செய்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். பால் பாயாசத்தை செய்து வழிபாடு செய்யலாம், அல்லது பச்சரிசியால் செய்யப்பட்ட பால் பாயாசத்தை செய்து டைமண்ட் கற்கண்டுகளை அதில் சேர்த்து நைவேத்தியம் செய்து தீபதூப ஆரத்தி காண்பித்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டை ஒரு சில காரணத்தால் நாளை செய்ய முடியாதவர்கள் இந்த வருடத்துடைய முதல் செவ்வாய்க்கிழமை அல்லது முதல் வெள்ளிக்கிழமை அன்று இந்த வழிபாட்டினை நீங்கள் செய்யலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.